ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அகமதாபாத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதாம் காமன்வெல்த் போட்டிகள் வந்து அதிகாரப்பூர்வமாக நடைபெறும் நடைபெறும் அப்படின்னு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கான காமன்வெல்த் எங்கே நடைபெற போகுது அப்படின்னு பார்க்கும்போது குஜராத் மாநிலத்தில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத்தில் தான் நடைபெற போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. ஸோ காமன்வெல்த் நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது பிரிட்டிஷ் ஆளுகையின் கீழே இரு இருந்த அந்த நாடுகள் தான் காமன்வெல்த் அப்படிங்கிற அமைப்பின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இந்த காமன்வெல்த் நாடுகளில் வந்து இருக்கும். ஸோ இதனுடைய இது பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக இந்தியாவில் வந்து இந்த காமன்வெல்த் விளையாட்டுகள் வந்து நடைபெற இருக்கு. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துல வந்து டெல்லியில வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான அந்த போட்டியில வந்து இந்தியாவினுடன் நைஜீரியாவும் இந்த போட்டியை நடத்துவதற்காக கேட்டிருப்பாங்க. ஸோ நைஜீரியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்குல வந்து அங்கே நடத்துவதற்கான திட்டம் வந்து இட இடப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி வந்து இந்தியாவில் நடைபெற இருக்கு. ஸோ அதற்கு ஒரு முன்னேற்பாடாக இந்த காமன்வெல்த் போட்டி இருக்கும் அப்படின்னு இது வந்து கருதப்படுகிறது.